Sadananda Guru, Sadananda Guru, Sachit Swarupa. Sadananda Guru, Sachit Swarupa. Mahi Mahadeva Bhakta Narendra, Mahi Mahadeva Bhakta Narendra, Tribhuvana Yogi Yatindra Deva.
Students, our chief guest has just come. All of you stand up to show our respect to him.
Narendra, அம்மா வீட்டில் இருக்காங்களா?
ஆ, இல்லை, கடைக்கு போயிருக்காங்க.
தமிழ்தாய் வாழ்த்துடன் இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்வரவே கண்டமே.
Now we call upon the district collector to give us a few words.
விவேகானந்தரோட 150வது ஜெயந்தி கொண்டாடுற இந்த மேடையில் நான் நிற்கிறது பெருமையாக மட்டும் இல்லை, கௌரவமாக மட்டும் இல்லை, ஒரு கடமையாக நினைக்கிறேன். விவேகானந்தர் என்பது ஒரு மந்திரச் சொல். தளர்வடைஞ்ச மனங்களை தட்டி எழுப்பும் ஒரு தலைமகனின் சொல். நாளைய விருட்சங்கள். ரொம்ப அழகா இருக்கு இந்த பேர். இன்றைய விதைகள்னு சொன்னா எனக்கு என்னமோ பூமிக்கு அடியில் பதிஞ்சிருக்கிற ஒரு வார்த்தை மாதிரி தெரியுது. ஆனால் நாளைய விருட்சங்கள்னு சொல்லும்போது அது பூத்து குலுங்கி கண்ணுக்கும் மனசுக்கும் இனிமை தரக்கூடிய ஒரு 100 ஆலமரமா, 100 அரச மரமா, 100 வேப்ப மரமான குளிர்ச்சி என் கண்ணுக்கு தெரியுது. நாளைய விருட்சங்கள், நல்ல பேரு. ஒரு காலத்தில் உங்களை மாதிரியே நானும் ஒரு நாளைய விருட்சமாக இருந்தேன்.
நரேந்திர யாகம் நடக்கின்றது, ஸ்ரீருத்ரம் எங்கும் ஒலிக்கின்றது.
இன்னைக்கு நான் ஒரு கலெக்டர். ஆனால் ஒரு காலத்தில் ஒரு ஏழை வேலைக்காரியோட மகன். எங்கள் அப்பா எங்களை விட்டு ஓடி போயிட்டார். என் வாழ்க்கையை திசை திருப்பினவர்
நரேந்திர யாகம் நடக்கின்றது, ஸ்ரீருத்ரம் எங்கும் ஒலிக்கின்றது.
அன்னைக்கு நான் ஏழையாக இருந்ததுனால 4 பணக்கார பசங்க எப்போ பார்த்தாலும் என்னை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க.
அப்படியே படிச்சுட்டாலும்.
படிக்கட்டும் படிக்கட்டும்.
ஐயோ ஐயோ, என்னடா ஸ்டைலா நிக்கிறான் அவன், அடிக்கிறான் மாதிரி ஸ்டைல பாடுறான் நம்ம கிட்ட. அப்பா
படிச்சாலும்.
ஏய் குர்ரா புக்க, சார் பச்சி பெரிய போறான்டா.
படிக்கட்டும் படிக்கட்டும்.
டேய், கிழிஞ்சு போன டவுசர் மேலே இன்னொரு கிழிஞ்சு போன டவுசர் போட்டிருக்கேன்டா.
Sir boss.
சாப்பிட்ற வேலையில் கூட என்ன அவங்க நிம்மதியாக விடல.
ஏய், எட்டா டைலாடா?
எதுக்குடா?
எட்டு விழுந்தா அவன் சோறு நாறுது, டயல் விழுந்தா அவனே நாறுறான்.
ஒரு கட்டத்தில் படிப்பை நிறுத்திடலான்னு முடிவு பண்ணேன்.
என்னடா என்ன பேசுற நீ? என்னடா பேச்சு பேசுற? வாழணும்டா, வாழ்ந்து காட்டணும். உன்னை கேலி கிண்டலுமா பேசுனாங்களே அந்த பசங்க முன்னாடி நீ வாழ்ந்து காட்டணும்டா. நம்மளை விட்டு ஓடி போனாரே துப்பு கட்ட உங்க அப்பா, அவர் முன்னாடி நானும் வாழ்ந்து காட்டணும்டா. நீ ஊரு மெச்ச உலகம் மெச்ச பெருசா பேசப்பட வேண்டியதாண்டா உனக்கு நரேந்திரன்னு பேரு வச்ச. நீ நினைச்சது பூரா வெற்றி அடையும். இந்த ரூமுக்குள்ள இருக்கிற புத்தகத்தெல்லாம் எடுத்து படி. இந்த இடமெல்லாம் தினம் நான் கூட்டி பெருக்கிற இடம். நம்மளுக்கு சாப்பாடு போடுற கோயில். கையெடுத்து கும்பிட்டுக்கப்பா. அனுமதி வாங்கிட்டேன். உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உனக்கு எப்பயாவது மனசு சஞ்சலமா இருந்துச்சுன்னா மேலே இருக்கிற தியான மண்டபத்தில் போய் கண்ணை மூடிக்கிட்டு உக்காரு. ஓ ம்.
தியாகமும் சேவையும் இணைந்திடவே நல்ல தலைவர்கள் அணி இங்கு திரண்டிடவே.
ஆயக்கலைகள் இளைஞர்கள் நெஞ்சில் ஆனந்த நடனம் புரிகின்றது, புரிகின்றது, புரிகின்றது. நரேந்திர யாகம் நடக்கின்றது, ஸ்ரீருத்ரம் எங்கும் ஒலிக்கின்றது.
நான் நினச்சது வேற, அவங்க நினச்சது வேற. இது எல்லாத்துக்கும் உச்சக்கட்டமாக ஒரு நாள் ஒரு விஷயம் நடந்தது. அதை சத்தியமாக நான் எதிர்பார்க்கல.
நரேந்திரனே படிப்பில் ஃபஸ்ட்டு வரான் சார்.
விளையாட்டுலயும் அவனே ஃபர்ஸ்ட் வரான் சார்.
பேச்சு போட்டிலையும் அவனே ஃபர்ஸ்ட் வரான் சார்.
எல்லாத்துலேயும் அவனே தான் சார் ஃபஸ்ட்டு வரான்.
சார் எப்படின்னா மட்டம் தட்டணும் சார். இந்த எக்ஸாமில் எப்படின்னா அவனை ஃபெயில் பண்ணிடணும் சார். அம்மா கேட்டாங்கன்னா தொலைஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லுவேன் சார். இதெல்லாம் எனக்கு தூஸ் சார்.
நானும் உங்களை மாதிரி அந்த வாத்தியாரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ஸ்கூலை மாற்றிட்டேன். அதுக்கப்புறம்தான் உண்மை தெரிய வந்தது. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், எவ்வளவு ஏழையானாலும் குரு குரு தான்.
உன்னோட பணக்கார திமிரை வாத்தியார்ட்ட காமிக்காத. நாங்களாம் பணத்தால் ஏழைங்க தான், ஆனால் குணத்தால் பணக்காரவங்க. முதல்ல இந்த செயின் தூக்கி பாக்கெட்டில் வை. This is first and last warning.
யோசிச்சு பாருங்க, அந்த சின்ன வயசில் பழி வாங்கணுங்கிற எண்ணம் ஆழமாக என் மனசில் பதிஞ்சிருந்தா இந்நேரத்துக்கு ஏதாவது ஒரு கூட்டத்தில் தீவிரவாதியாக இருந்திருப்பேன். ஆனால் எனக்கு படிக்கணும்னு தான் தோணுச்சு. உயரணுங்கிற வெறியோடு படித்தேன். விவேகானந்தர் வழிகாட்டினார். அதான் எல்லாரையும் விட நல்லா படித்தேன். என் மனசுக்குள்ள அமைதியையும் உயரணுங்கிற வைராகியத்தையும் கொண்டு வந்தவர் சுவாமி விவேகானந்தர். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கேன்.
ஒரு வகுப்பறை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பணக்கார பசங்க இருப்பாங்க, ஏழை பசங்களும் இருப்பாங்க. நல்லா படிக்கிற பசங்க இருப்பாங்க, சுமாராக படிக்கிற பசங்களும் இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸில் நல்லா விளையாடக்கூடிய பசங்க இருப்பாங்க, சுமாராக விளையாடக்கூடிய பசங்களும் இருப்பாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சரில் ஈடுபாடு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஈடுபாடு இல்லாத ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த வயசில் உங்களுக்குள்ள வேற எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது. My dear friends, ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆனால் அது நீங்கள் மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்கிறத பொறுத்தும் இருக்கு, உங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்க தன்னம்பிக்கையை பொறுத்தும் இருக்கு. பகமை உணர்வை மட்டும் வளர்த்துக்காதீங்க. நான் என்னோட ரோல் மாடலாக விவேகானந்தர் எடுத்துக்கிட்டேன். அவரோட உணர்வுகளை எனக்குள்ள அப்படியே கரைச்சிக்கிட்டேன். அவரோட புத்தகங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தது வேதம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டது வாழ்க்கையோட பாடம். ஓகே, அடுத்தது நான் உங்ககிட்ட சொல்ல போகிறது ஒரு முக்கியமான விஷயம், தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை தான் ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிக்கும் ரொம்ப அவசியமான விஷயம். அந்த தன்னம்பிக்கையை நானே விவேகானந்தர் மூலியமாக நான் வளர்த்துக்கிட்டதுனால இன்னைக்கு ஒரு கலெக்டராக உங்கள் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி 4 பேரை பற்றி சொன்னேன்ல, அவங்கள அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. இன்னைக்கு சொல்கிறேன், எனக்கு அவங்க மேலே கொஞ்சம் கூட கோபம் இல்லை. தெரிஞ்சோ தெரியாமலையோ என்னோட முன்னேற்றத்துக்கு அவங்க ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. அவங்களோட பேர் கூட ஜனார்தனன், சிவராமன், குமரேசன், பாபு. சில நிகழ்ச்சிகளுக்கு நான் போகிறதுனால அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்களுக்கு பெருமை. ஆனால் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்ததுனால நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவ்வளவு டிசிப்ளின்டாக இருந்தீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நிலைமைக்கு வர நான் மனசார பிரார்த்திக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. ஜெய்ஹிந்த்.
சார் சார் சார், ஒரு நிமிஷம் சார்.
யாருங்க நீங்க?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார்.
யாருங்க? தள்ளு தள்ளு.
சார் விட சொல்லுங்க சார், விடுங்க.
யாருங்க நீங்க? தள்ளுங்க.
சார் கொஞ்சம் பேசணும். விடுங்க சார். சார் விட சொல்லுங்க சார். சார் ஒரு நிமிஷம் சார். கலெக்டர் சார், சார் விட சொல்லுங்க சார். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார். சார் சார் விட சொல்லுங்க சார். சார் விடுங்க, விடுங்க, விடுங்க சார்.
சார் அவரை விடுங்க. இன்ஸ்பெக்டர் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ப்ளீஸ் விடுங்க.
விட சொல்லுங்க சார்.
வாங்க சார், தைரியமா வாங்க வாங்க.
என்னை மறந்துருப்பீங்களோன்னு நான் பெட்டிஷன் எழுதி எடுத்துட்டு வந்தேன்.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
உங்க நல்ல மனசுக்கு இந்த உலகத்தையே சுத்தி வரீங்க. ஊரே உங்களை பாராட்டுது. என் கெட்ட மனசுக்கு இந்த ஊர் எல்லையை கூட தாண்ட முடியல. பணம் சொத்து எல்லாம் போயிடுச்சு. சொந்த பந்தம் கூட தள்ளிடுச்சு. நாய் கூட என்ன சீண்டல சார். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். எனக்கு ஏதாவது பண்ணுங்க சார்.
சரிங்க, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நீங்க மேடையில சொன்னீங்கல்ல, ஜனார்தனன், சிவராமன், குமரேசன், பாபு, அதுல அந்த செயினை கழட்டி கொடுத்த குமரேசன் தான் சார் நான்.
குமரேசன்?
ஆமா சார்.
நரேந்திரன் கூப்பிடுறா, நரேந்திரன் கூப்பிடுறா.
உங்களை எப்படி சார் நான் நரேந்திரான்னு கூப்பிட முடியும்?
வாடா.
நரேந்திர யாகம் நடக்கின்றது, ஸ்ரீருத்ரம் எங்கும் ஒலிக்கின்றது.
ॐ नमो भगवते रुद्राय। नमस्ते रुद्रमन्यव उतो दयिषवे नमः। नमस्ते अस्तु तन्मने बाहुभ्यामुदते नमः। या दैषः शिवतमा शिवं बभूवते धनुः। शिवा शरव्या यादवदया नो रुद्रमृडया। या ते रुद्र शिवा तनोरघोरा पापकाशिनी। तया नस्तनुवासन्दमया गिरिशं
தியாக வேள்வியில் அர்ப்பணம் செய்தால் ஆத்மபலம் தான் கிடைக்கின்றது.
தியாக வேள்வியில் அர்ப்பணம் செய்தால் ஆத்மபலம் தான் கிடைக்கின்றது, கிடைக்கின்றது, கிடைக்கின்றது.
अहेगच्च सर्वान् जम्भयन् सर्वाश्रयातु धान्यः। असौ यस्ताम्रो अरुण उत बभ्रुः सुमङ्गलः। ये देवागुं रुद्रा अभिषो विष्णुः सहस्रतो वैशागुं तेन ईमहे। असौ यो वसस्पतिनीलग्रीवो विलोहितः। उदैनं गोपादृशन्नदृशन्नुदहार्यः।
தியாகமும் சேவையும் இணைந்திடவே நல்ல தலைவர்கள் அணி இங்கு திரண்டிடவே.
उदैनं विश्वा भूतानि सदृष्टमृणयादिनः। नमो अस्तु नीलग्रीवाय सहस्राक्षाय मेरुषे।
தியாகமும் சேவையும் இணைந்திடவே நல்ல தலைவர்கள் அணி இங்கு திரண்டிடவே.
अथो ये अस्य सत्त्वानाहस्रेभ्यो करन्नमः। प्रमुञ्च तन्मनस्त्वमुभयोराग्निहोत्रा।
ஆயக்கலைகள் இளைஞர்கள் நெஞ்சில் ஆனந்த நடனம் புரிகின்றது புரிகின்றது புரிகின்றது.
राष्ट्रते हस्तैषवः भगवो वप। अवदत्तजनस्तकं सहस्राक्षशतेषु ते वितीर्य शल्यानां मुखा शिवो नः सुमना भव।
நரேந்திர யாகம் நடக்கின்றது, ஸ்ரீருத்ரம் எங்கும் ஒலிக்கின்றது.
नित्यं त्वनक्रवर्तिना विशल्यामानवागुं मुदा। अनेषन्नस्नेन वः परस्य निषङ्गतिः।